உங்களுக்கு வரலங்கிற ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு எல்லா ஊர்லயும். அவங்க எல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கரை இல்ல, வாய்க்காலுக்குள்ள கரை, ஆத்துக்குள்ள கரை.
நலத்திட்ட உதவிகள் மாண்புமிகு வருஷம் 10ஆம் வகுப்புலையும் 12ஆம் வகுப்புலையும் 100% தேர்ச்சி அடையணும், யாருமே ஃபெயில் ஆகக்கூடாது அப்படிங்கிற கனவோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களுடைய ஆணைக்கும் வழிகாட்டுதலுக்கும் இணங்க நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கோம். நீங்களும் வந்து பேரண்ட்ஸ் வந்து பசங்களை வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. இந்த தடவை மயிலாடுதுறை மாவட்டத்தில் கல்வியில் வந்து நம்ம முதலிடம் பெற வேண்டும். இதை வந்து மா ஆசிரியர்கள் வந்து ஊக்குவிக்க வேண்டும். திரும்ப வந்து லாஸ்ட் இயர் ரிசல்ட்டுக்கு அவங்க தான் காரணம். எல்லா டீச்சர்ஸும் எல்லா ஹெச்எம்மும் நல்லா ஒர்க் பண்ணாங்க. பேரண்ட்ஸும் கோஆப்ரேட் பண்ண நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் ஐஐஎம், ஐஐடி, அதுக்கப்புறம் வந்து பெரிய இன்ஸ்டிடியூஷனுக்கு போகிறதுக்கு மாதிரி பசங்களை வந்து
நமது தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் 38,000 மாணவ செல்வங்களுக்கு பிளஸ் 10th.
Vanagiri ஊராட்சி ராதிகா.
சார், கொஞ்சம் வந்துங்க சார்.
குணா குருமூர்த்தி, வானகிரி ஊராட்சி.